தமிழக வெற்றி கழகத்தில் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக அருண்ராஜ் என்பவர் தற்பொழுது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர் முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரியாக பணிபுரிந்த நிலையில் தற்பொழுது அவர் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். த.வெ.க பொதுச் செயலாளர் என் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி அருண்ராஜ் என்பவர் தற்பொழுது கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த அறிவிப்பு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு மற்றும் செயல் திட்டங்களை மேம்படுத்தும் வகையில் தற்போது அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்கள் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். பொதுச்செயலாளர் என் ஆர் ஆனந்த் அவர்கள் வழிகாட்டின்படி தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு சார்ந்த செயல் திட்டங்களை பணிகளை மேற்கொள்வார் என்றும், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்துடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் புதிய பொறுப்புகளும் முழு ஒத்துழைப்பும் சட்டமன்ற தேர்தலுக்கான கட்டமைப்புகள் மற்றும் தேர்தல் முன்னெடுப்புகளும் முழு வீச்சிலும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கழகத்தில் அண்மையில் புதிதாக இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் ராஜலட்சுமி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அதே போன்று டேவிட் வில்சன் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர், அதே போன்று ஸ்ரீதரன் திராவிட முற்போக்கு மக்கள் கட்சியின் நிறுவனர் அவரும் இணைந்திருக்கிறார். அதே போன்று வில்சன் அவர்களும் இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இன்றைக்கு புதிதாக இணைந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் விஜய் தரப்பிலிருந்து வாழ்த்துக்களும், அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இனி வரக்கூடிய தேர்தல்களில் முழு ஒத்துழைப்புகளும் நல்கி வழங்கிட வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அருண்குமார்.
சுரேஷ், இப்போ இந்த அருண் அருண்ராஜை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்காகவே தனது பதவியை ராஜினாமா செய்துட்டு இப்போ கட்சியில் இணைஞ்சிருக்காரு. இந்த நிலையில் அடுத்த கட்ட திட்டங்கள் என்னவா இருக்கு, அது குறித்தான தகவல்கள் ஏதேனும் வந்திருக்கா?
கண்டிப்பா அருணேஷ், மத்திய பதவியிலிருந்து அவர் விலகி தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சில நாட்கள் முன்பாக இணைய போகிறார் என்ற தகவல் வந்து வெளியாகிறது. அதை தொடர்ந்துதான் இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் முன்னிலையில் இன்று இணைந்திருக்கிறார். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதை ஒட்டி கட்சி பணிகளும் வலுப்படுத்துவதற்காகவும், அதே போன்று கட்சிகளுடைய கட்டமைப்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்காகவும் அவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.